உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த 17 செப்டம்பர் 2024 20 செப்டம்பர் 2024க்குள்ள பணம் வருது சாமி. வாயை திறந்தாலே வந்து சண்டை வர மாதிரி பேசுவீங்க. ஆமாம், யாரையுமே ஒருமையில் பேசுவீங்க. ஏ வாயா, யோ போயா, வாடா போடா, இதுக்கே பல சண்டைகள் சந்திக்கணும். உடல்நல பாதிப்பு உண்டு, மனநல பாதிப்பு உண்டு. ஆமாம், ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக போய் ஆஞ்சியோகிராம் பண்ணணுமா பண்ணிக்கிங்க. ஷேரு, கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி வியாபாரங்கள் செய்கிற தெரிஞ்சவங்களுக்கு, அறிவு உள்ளவங்களுக்கு இது நல்ல வந்து பொற்காலம். மற்றவங்களுக்கு தன் புத்தியை வச்சு, தன்னுடைய வித்தையை வச்சு அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிற காலம் 23 செப்டம்பர் 2024 முதல் 10/10/2024 வரை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7:41 PM முதல் 17 அக்டோபர் 2024 வியாழக்கிழமை 7:40 AM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன ரிஷபராசி என்பர்களே, நீங்கள் தாங்க கடந்த 2024 ஜனவரிலிருந்து மன உளைச்சல், பண உளைச்சல், மன உளைச்சல், பண உளைச்சல், உடல் நலமே உளைச்சலுங்க. எங்கேயாவது போய் நேராக காட்டில் உட்காந்துடலாமா, வெள்ளையங்கிரி மலைக்கு மேலே ஏறிடலாமா, பர்வத மலைக்கு மேலே ஏறிடலாமா, சதுரகிரி மலைக்கு மேலே ஏறிடலாமா, இல்லை இமயமலையிலே போய் உட்காந்துடலாமா அப்படின்ற அளவுக்கு மனவேதனை, மன புழுக்கம் இருக்கு இருக்கு இருக்கு. என்ன இருக்கு இருக்கு இருக்கு. ஆனாலும் பாருங்கள், இந்த 17 செப்டம்பர் 2024 20 செப்டம்பர் 2024க்குள்ளே பணம் வருது சாமி. என்ன விளையாட்டா? வாங்கி உள்ளே போடு. வெளியே பார்த்தா கடங்காரன் பிடிங்கி போயிடுவான்.
பணம் வருதே, தொகை எவ்வளோ? 4ன்ற தொகை வருது. அடுத்தது 3ன்ற தொகை வருது. நல்ல விஷயம் தானே சாமி. என்ன சாமி இப்போ சிரிக்கிறது கொஞ்சம். பிறகு இந்த மாதத்தை எப்படி ஓட்ட போகிறீங்க? அவங்க அவங்களுக்கு ஒரு தொகை இருக்குது, வாழ்க்கையில் தேவையான தொகை. அந்த தொகை வருமா, அந்த தொகை வராதா? அவங்கவுங்களுக்கு வந்து குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு மாத தேவை இருக்குது. அதுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி பலமாக இருந்தால் தேவைக்கு ஏற்ப வரும், இல்லைன்னா தேவைக்கு குறைவாக வரும். குடும்ப ஸ்தானாதிபதி ரொம்ப நல்ல அதிக பலமாக, தேவைக்கு விட அதிக பலமாக இருந்தாருன்னா மாத தேவை வந்து 50,000ன்னா 1 லட்சம் வந்துடும். மாத தேவை 2 லட்சம்னா 4 லட்சம் வந்துடும். 4 லட்சம்னா 8 லட்சம் வந்துடும். அதுக்கு உங்கள் அடிப்படை ஜாதகத்தை கொண்டு வந்து காமிச்சா தான் சொல்ல முடியும். இப்போ உங்கள் ஜாதகம் இந்த 3 கேட்டகரியில் எவ்வளோ வருதோ அதை வச்சே கூட நீங்கள் உங்கள் ஜாதகம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிங்க. இந்த மாதம் பொறுத்தவரையிலும் உங்களை பொறுத்தவரையிலும் பணத்தை
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
கடன் பட்டு ஈட்ட போகிறீங்க, உங்கள் புத்தியை வச்சு ஈட்ட போகிறீங்க, உங்கள் மனைவியை வச்சு ஈட்ட போகிறீங்க, சமூகத்தை வச்சு ஈட்ட போகிறீங்க. பொருளாதாரம், அதாவது வந்து ஆண்களாக இருந்தால் பெண்களை வச்சு, பெண்களாக இருந்தால் ஆண்களை வச்சு, எதிர்பாலினத்தை வச்சு, கணவனை வச்சு, மனைவியை வச்சு, காதலனை வச்சு, காதலியை வச்சு, லிவிங் டுகெதருடைய எதிர்பாலினத்தை வச்சு, சமூகத்தை வச்சு, நீங்கள் செய்கிற தொழிலை வச்சு, பார்ட்னர்ஷிப்பை வச்சு பணம் ஈட்ட போகிறீங்க. அடுத்தது வாயை திறந்தாலே வந்து சண்டை வர மாதிரி பேசுவீங்க. ஆமாம், யாரையுமே ஒருமையில் பேசுவீங்க. ஏ வாயா, யோ போயா, வாடா போடா, இதுக்கே பல சண்டைகள் சந்திக்கணும். லட்சியம் ஈடேறணும்னு ஆசை இருக்குது. அதுக்கு அடிப்படை ஜாதகத்தில் யோகம் இருந்தால் ஈடேறும், இல்லைன்னா இல்லை. அதுக்கு இருக்குதா இல்லையான்னு கொண்டாந்து காமிச்சா தான் சொல்ல முடியும். நீங்கள் அங்கேயே உட்காந்து தான் சொல்ல முடியாது. பிரயாணம் போகிறவங்க கைப்பொருளை தொலைச்சிருவாங்க. அது கைப்பொருள் எவ்வளோ அப்படின்னா ஒரு 7ன்ற தொகை. அது 7,000 8,000, அது 7,000 தான் இருக்கும். 7,000 70,000 7 லட்சத்தை கூட தொலைப்பீங்க. எச்சரிக்கையாக இருந்துங்க. தங்க நகை அதை கூட தொலைச்சிடலாம். பிறகு கடுமையான உழைப்பை மட்டும் போடுறீங்க, ஆனால் வேலை ஆப்பிட்டாலும் கூலி ஆப்பிடல. என்ன பண்ணுறது? ஜூன் 29லேருந்தே இதுதான் பண்ணுவாங்க பஞ்சாயத்து. ஜூன் 29லேருந்து வேலை ஆப்பிடுது, கூலி ஆப்பிட மாட்டேது. வேலை ஆப்பிடுது, கூலி ஆப்பிடல. வேலை ஆப்பிடுது, வேலை ஆப்பிடுது, கூலி ஆப்பிடல. வேலை ஆப்பிடுது, கூலி ஆப்பிடல. இப்படி தான் ஓடுது. பிறகு முத்தான 5 பலன்களை கேளுங்க கேளுங்க. 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 செப்டம்பர் 2024 வரை உடல்நல பாதிப்பு உண்டு, மனநல பாதிப்பு உண்டு. ஆமாம், ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக போய் ஆஞ்சியோகிராம் பண்ணணுமா பண்ணிக்கிங்க. உடம்பை எச்சரிக்கையாக வச்சு டயபெட்டிக்ஸ், சுகர் லெவலு அன்கண்ட்ரோலாக போகும். அடுத்தது 18 செப்டம்பர் 2024 முதல் அதே மாதிரி இந்த 24 ஆகஸ்ட் 2024 டு 18 செப்டம்பர் 2024 இந்த மாதம் பிறப்பதே 16 செப்டம்பர் தான். நான் ஏன் 24 ஆகஸ்ட்னு சொல்கிறேன்? அப்போ தானே இந்த கிரகங்கள் உங்களை எப்படி கும்மு கும்முன்னு கும்மி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு, பாருங்கள். அதனால் 24 ஆகஸ்ட் 2024லேருந்தே கடன் தொல்லை அதிகமாகி போச்சு. நகையை வைக்கிறது தான், ஆமாம், வச்சு தான் குடும்பம் நடத்த முடியுன்ற சூழ்நிலை. அது 18 செப்டம்பர் வரலும். இப்போ 18 செப்டம்பருக்கு அப்புறம் நகை வைக்காமலேயே வாழ்க்கையை ஓட்டுற அளவுக்கு ஒரு பொருளாதாரம் வந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் கடன் மூலமாக தான் வரும், மறுகடன் மூலமாக வரும். வெச்ச நகை மேலேயே மீண்டும் வந்து மறு அடகு வைக்கிற மாதிரி வரும். இது 18 செப்டம்பர் 2024 முதல் 12 அக்டோபர் 2024 வரன்னு
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு, your basic horoscope therapy class part 1, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
ஒரு பழைய கடன் மேலேயே புது கடன் வாங்குறது, அதை அடைச்சிட்டு இன்னொரு கடன் வாங்குறது, அப்படி வரும். பிறகு 23 செப்டம்பர் 2024 முதல் 10/10/2024 இந்த காலகட்டம் ஷேரு, கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி வியாபாரங்கள் செய்கிற தெரிஞ்சவங்களுக்கு, அறிவு உள்ளவங்களுக்கு இது நல்ல வந்து பொற்காலம். மற்றவங்களுக்கு தன் புத்தியை வச்சு, தன்னுடைய வித்தையை வச்சு அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிற காலம் 23 செப்டம்பர் 2024 முதல் 10/10/2024 வரை. பிறகு 10/10/2024 முதல் 29/10/2024 உங்கள் கைப்பணம் போய் கடங்காரங்கிட்ட லாக் ஆகுது. நீங்கள் சம்பாதிக்கிறது பூரா வட்டி கட்டுறதுக்கு சரியாக இருக்குது. 10/10/2024, அதாவது 10 அக்டோபர் 2024 முதல் 29 அக்டோபர் 2024. அடுத்தது 12 அக்டோபர் 2024 முதல் 6 நவம்பர் 2024 இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வரணுன்ற அடிப்படை ஜாதகத்தில் உள்ளவங்க 100% பிரிஞ்சிடுவாங்க, மற்றவங்க பிரிய மாட்டாங்க. ரைட். அதே மாதிரி தான் காதலன் காதலி, அதே மாதிரி தான் லிவிங் டுகெதர், இப்படி எதிர்பால்னு பிரிஞ்சிடுவாங்க. அவங்க மேலே ஒரு சந்தேகம் வந்து அந்த சந்தேகம் கர்ப்பிணிலை மேலே வந்து பிரிஞ்சிடுவாங்க. இதுக்கான அதிகாரம் உண்டு. பிறகு இந்த மாதத்தினுடைய பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் இந்த பதிவின் கடைசியில் தருகிறேன். உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.